Good morning to all. நம்ம இப்போ பார்க்க போகிறது கல்வி உளவியல் மாதிரி வினாத்தாள். Educational and social order, Bertrand Russell. பார்வை தெரிப்பு காட்சி வந்து முல்லர் லயர். தேசிய மாணவர் படை என்சிசி வந்து எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. சிக்கல் தீர்வு முறை வந்து ஆஸ்பர்ன். வகுப்பறை அல்லாத கற்றல் Ivan Illich. The only revolution வந்து ஜி கிருஷ்ணமூர்த்தி. சூழ்நிலை ஒருவனை பேரறிஞராகவோ பெருங்குற்றவாளியாகவோ உருவாக்க இயலும் என்று கூறியவர் யார்னா வாட்சன். குமரர் பருவம் அமைதியற்ற சிக்கல் நிறைந்த பருவம் என்று கூறியவர் Stanley Hall. Educational and social order என்ற நூலின் ஆசிரியர் யார்? Bertrand Russell. Frederick J McDonald நிறுவிய பள்ளி எதுனா நடமாடும் பள்ளிகள். The origin of equality among man என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா ரூசோ. வீடுகளிலிருந்து இடை இடைநிலை பள்ளி எத்தனை கிலோமீட்டர் தூரத்தில் தூரத்துக்குள் இருக்க வேண்டும்? மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்குள் இருக்க வேண்டும் இடைநிலைப்பள்ளி. இந்தியாவின் முதல் கடற்சார் பல்கலைக்கழகம் எந்த மாநிலத்தில் அம் அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில். வயது வந்தோர் கல்விக்கான சர்வதேச குழுவினை அமைத்தவர் யார்? சார்லஸ். ஆப்ரேஷன் இன்க்ளீஸ்மெண்ட் என்பது என்ன? அறிவொளி இயக்கம். கல்வி வளர்ச்சியின் மகாசாசனம் என்பது சார்லஸ் வுட் அறிக்கை. The only revolution என்ற நூலின் ஆசிரியர் ஜே கிருஷ்ணமூர்த்தி. உன்னையே நீ அறிந்து கொள் என்று கூறியவர் யார்? சாக்ரடீஸ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் யார் தலைமையில் இடைநிலை கல்விக்குழு அமைக்கப்பட்டது? டாக்டர் லட்சுமணசாமி முதலியார்.
அச்சீவிங் சொசைட்டி என்ற நூலின் ஆசிரியர் யார்னா மெக்லினண்ட். பெண்களுக்கு கல்வியை அளிப்பதற்கான சட்டம் எது? பிரிவு பதினைந்து. குமரப் பருவம் மணக்குமரப் பருவம் கொந்தளிப்பு நிறைந்த பருவம் என கூறியவர் யார்? Stanley Hall. இந்தியாவில் பள்ளிக் கல்வியின் உயர்ந்தபட்ச சபை என்சிஆர்டி. நாட்டத்தினை அளவிடும் சோதனை எது? டிஏடி. பெண்கள் கல்வியை பற்றி ஆராய தேசிய பெண்கள் கல்வி கமிட்டி நிரு நியமித்த முதலமைச்சர் திரு பக்தவச்சலம். ரோஷாக் மைத்தட மைத்தட சோதனையின் எந்த முறை பயன்படுத்தப்படுகிறது? புறத்தோற்ற நுண்முறை. நுண்ணிலை கற்பித்தல் பயிற்சியில் சிறிய பாடப்பகுதிகள் எடுக்கப்படும் நேரம் ஐந்து முதல் பதினைஞ்சு நிமிடங்கள். நுண்ணறிவு சோதனையின் தந்தை எனப்படுபவர் யார்? Alfred play பினே. தன்னை உணர் உணர்வதும் மக்களுக்கு பணிபுரிவதும் கல்வியாகும் என்பவர் யார்? Guru Nanak. A jour journal of a father என்னும் நூலின் ஆசிரியர் யார்? பெஸ் பெஸ்டாலஜி. குழந்தையை இயற்கையிடம் விட்டுவிடுங்கள், இயற்கை ஆசிரியராக மாறி கற்பிக்கட்டும் என்றவர் யார்? ரூசோ. தமிழ்நாட்டின் ஞான தந்தை திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. மெக்காலேயில் குறிப்புகள் வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி நா எண்ணூற்றி முப்பத்தஞ்சு. கல்வி நிலையங்கள் பா பாண்டிய காலத்தில் எப்படி அழைக்கப்பட்டது? சாலை. சாப்ரு கமிட்டி எந்த ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. உண்மையான சமயத்தின் உறைவிடம் மக்களின் இதயங்களே என்று கூறியவர் யாருன்னா டாக்டர் ராதாகிருஷ்ணன். ஹண்டர் கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு இம்பார்ட்டன்ட் கொஷினு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு. கல்வி மற்றும் தொழில்நுட்பத்துறையின் முக்கிய பங் பங்கேற்கும் நிறுவனம் யுனெஸ்கோ. பட்லர் சட்டம் தோன்றிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. கில்பர்ட் கூற்றுப்படி என்பது தன தன் தனக்கே உரிய தனித்தன்மை வாய்ந்தது ஆளுமை. ரூசோ எலி எமிலி என்ற நூலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு. தேர்வுகள் எதற்காக என்று என்ற எண்ணம் கொண்டவர் ஏஎஸ் நெல். ஓட்ட அறிக்கை வெளியிட்ட வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி நாலு. Important question. Dash சொல்லின் நேர்பொருளானது மனதை பிளத்தல் என்று பொருள். ஸ்கிரு ஸ்கிசோப்ரீனா ரியா ரெனியா.
ஸ்கியோபிரீனியா. தாராசந்த் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. வகுப்பறை அல்லாத கற்றல் என்ற கருத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? இவான் இல்லிச். இடைநிலை கல்வி கமிஷன் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி ஐந்து வரை. தமிழ்நாட்டில் மேல்நிலைக் கல்வி தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு.
மைதா மாவு பிசைஞ்சு வச்சிருக்கு. மைதா மாவு எடுத்து கொஞ்சம்
யுஎன்ஐஎஃப் யுஎன்ஐசிஎஃப் நிறுவன நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. தேசிய முதியோர் கல்வித் திட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது? அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு. ஒருவருடைய அறையில் ஒருவரும் அங்கு இல்லை என்றாலும் யாரோ ஒருவர் இருப்பதைப் போன்று பார்த்தால் அதற்கு என்ன பெயர்? எழுபொருட்காட்சி. சிக்கல் தீர்வு முறையை பிரபலப்படுத்தியவர் யார்? ஆல்பர்ட் ஆஸ் ஆஸ்பர்ன். தேசிய மாணவர் படை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு. ஆர்வம் என்பது மறைந்திருக்கும் கவனம் ஆர்வத்தின் செயல் செயல் வடிவம் என்றவர் மெக்டூகல். பார்வை தெறிப்பு காட்சி பரிசோதனையை உருவாக்கியவர் முல்லர் லயர். கவனவீச்சு அறிந்து கொள்ள உதவும் கருவி எது? டெசிடாஸ்கோப்.
டீச்சர் பேரு போஸு கரண்ட் போயிட்டு.
Thank you.